panithuligal செப்டம்பர் 12, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு என் ஜனத்தை போகவிடு. கொடுக்கப்பட்ட வசனம் வெளிப்படுத்தல் 21:8. பயப்படுகிறவர்களும் அவ்விசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். நம் நாட்டின் தந்தை காந்தியடிகளுக்கு இருட்டை கண்டால் பயமாம். ஒருமுறை அவருடைய தாயார் அவரிடம், நீ இருட்டுல போனா கடவுளை வேண்டிக் கொண்டே போ, பயம் வராது என்று சொன்னாராம். அதிலிருந்து காந்தியடிகள் இருட்டிலே சென்றால் வேண்டிக் கொண்டே செல்வாராம். பயம் எதனால வருகிறது? இருளுல என்ன இருக்கிறது என்று தெரியாமலே இருக்கிறதுனால பயம் வருகிறது. கையில ஒரு விளக்கு இருந்தா இருள தைரியமாக செல்லலாம் அல்லவா? சத்தியத்தை அறியாத அனைவரும் இருளிலே இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் பயப்படுகிறவர்களே. தேவனை விசுவாசிக்கிறவர்கள் பயப்படாதவர்கள். விசுவாசப்பட்டியில் உள்ள நம்முடைய முற்பிதாக்களை கவனித்து பாருங்க. அவர்கள் ஒவ்வொருவரும் அஞ்சாத அசையாத இருதயம் கொண்டவர்கள். அந்நாட்கள்ல வலிமை மிக்க பார்வோனுக்கு முன்பாக மோசே ஒரு மேய்ப்பனின் கோலோடு போய் என் ஜனத்தை போகவிடு என அவனுடைய முகத்துக்கு நேராக கூறினார். பயப்படவே இல்லையே. காத்தூராகிய கோலியாத் என்னும் பலமுள்ள ஒரு பெலிசியனுக்கு முன்பாக ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன் என்று சொல்லி அவனை கூழாங்கல்லினாலே வீழ்த்தினான். பின்பு பட்டயத்தால் வெட்டினான். அவரும் பயப்படவே இல்லையே. அனனியா, மீஷாவேல், அசரியா என்ற வாலிபர்கள் நேபுகாத்நேச்சாரின் கட்டளைக்கு அக்கினிக்கும் பயப்படாதிருந்தார்கள். சிங்கங்களின் கெர்ச்சனைக்கும் பசிக்கும் தானியேல் பயப்படவே இல்லையே. இயேசுவோ மரணத்திற்கு பயப்படாமல் தனியாக சிலுவை மரத்துல ஏறினார். தங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்த பயப்படாதவர்களை தேவன் நேசிக்கிறார். பயந்தவர்களை தேவன் வெறுக்கிறார். நாம் நம்முடைய விசுவாசத்திற்காகவும் சத்தியத்திற்காகவும் எவ்வளவு தைரியமா இருக்கிறோம். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார் என்று எபிரேயர் 2:15 கூறுகிறது. இன்றைய நாளிலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம், பயப்படக்கூடாது என்று, தைரியமாய் இருக்க வேண்டும் என்று. உங்களிடத்தில் ஏதாவது பயம் இருக்கிறதா? எதற்காக பயம் என்று யோசித்து பார்ப்போம். தேவனை தவிர வேற எதற்கும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்பதை உணர்ந்து இந்த உலகத்திலே நமக்கு முன்பாக இருக்கும் சவால்களை எதிர்த்து பயம் இல்லாமல் தேவனுடைய துணையோடு நாம் அனுதினமும் நம்முடைய பயணத்தை தொடருவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். இந்த நாள் உங்களுக்கு இன்றையிலிருந்து இந்த நாள் இன்றைய தினம் உங்களுக்கு தைரியமான நாளாயிருக்கட்டும்.